Praise the Lord. இந்த காலவேளையிலும் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு ஒன்று. சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு ஒன்று. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாக இருந்தேன். பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் சொல்கிறார், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாக இருந்தது. இன்றைக்கு நாம் அநேக காரியங்களை மகிழ்ச்சியாக இருக்கிறோம். எதில் மகிழ்ச்சியாக இருக்கிறோம்? நாம் புதிதாக ஒரு வாகனத்தை வாங்கிட்டா மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு இடத்தை நிலத்தை வாங்கினா மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டை வாங்கினா மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வஸ்திரத்தை வாங்கினா மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு நகையை வாங்கினா மகிழ்ச்சி அடைகிறோம். எத்தனையோ காரியங்களில் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் யோவான் சொல்லும்போது, என் பிள்ளைகள் சத்தியில் நடக்கிறார்கள் என்கிற சந்தோஷத்திலும் வேறு சந்தோஷம் இல்லை என்று. தாவீது சொல்லும்போது, கர்த்தருடைய ஆலயத்து போவோம் என்று சொன்னபோது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இன்றைக்கு ஆலயத்து போகிறது அநேகருக்கு ஒரு கசப்பாய் காணப்படுகிறது. ஆலயத்தில் சென்று தான் ஆண்டவர் ஆராதிக்க வேண்டுமா? ஆலயத்தில் தான் கர்த்தர் இருக்கிறாரா? நம்ம வீட்டில் ஆண்டவர் இல்லையா? வீட்டில் இருந்து ஆண்டவர் ஆராதிக்கலாமே என்று சொல்லக்கூடியதான எண்ணம் அநேகருடைய உள்ளங்களில் மேலோங்கி நிற்கிறது. அது பார்வோனுடைய ஆவி. பார்வோன் மோசேப்பா சொன்னால், நீங்கள் அவ்வளோ தூரம் போக வேண்டியதில்லை, இங்கேயே ஆண்டவர் பலி செலுத்துங்கள், எகிப்திலே கர்த்தருக்கு பலி செலுத்துங்கள் என்று சொல்லி ஜனங்களை ஆண்டவர் ஆராதிக்க போகாதபடி தடை தடை பண்ணுனா தடுத்து நிறுத்த முயற்சித்தான். ஆனால் மோசே சொல்ல, இல்லை இல்லை, நாங்கள் கர்த்தருடைய ஆலய கர்த்தருக்கு ஆராதனை செலுத்த வேண்டுமானா வனாந்தரத்துக்கு போய் அங்கே தான் பலி செலுத்த வேண்டும், இங்கே எகிப்தியருடைய அருவருப்புகளிலே நாங்கள் ஆண்டவருக்கு பலி செலுத்த முடியாது என்று சொல்லி பாருங்கள், நம்ம வீட்டில் ஆண்டவர் ஆராதிக்க முடியாது. யாதோ ஒரு சபையில் நேரடி ஒலிபரப்புகிறார்கள், அதை நம்ம வீட்டில் பார்த்துட்டு இருக்கிறோமே ஒழிய ஆராதிக்க முடியாது. நம்ம ஆலயத்துக்கு போக வேண்டும். எபிரேயர் நிருபக்காரன் சொல்லும்போது எபிரேயர் பத்து இருபத்தி ஐந்தில் வாசிக்கிறோம், சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிற போல நீங்கள் விட்டு விடாதிருங்கள். அப்போ சபை கூடி வருதலை அநேகர் விட்டு விடுகிறார்கள். சபையாக கூட்டினது யார்? அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரம் வாசிக்கும் போது ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை கர்த்தர் அனுதின சபையில் சேர்த்தார் என்று வாசிக்கிறோம். அப்போ ரட்சிக்கப்பட்ட யார் யார் ஆண்டவர் ரட்சித்தாரோ அவர்களை ஆண்டவர் சபையில் சேர்த்து வைத்திருக்கிறார். சபையில் சேர்த்து வைத்திருக்கிறார். அவர்கள் சபையில் இருந்து ஆண்டவர் ஆராதிக்கிறார்கள். ஆனால் வீட்டிலிருந்து ஆராதிக்க சிலருக்கு வயதானவர்கள் ஆலயத்து போக முடியாது, சிலர் நோய்வாய்ப்பட்டவர்கள் ஆலயத்து போக முடியாது, வீட்டில் இருந்து அந்த ஆராதனையை பார்க்கிறார்கள். ஆனால் ஆரோக்கியம் இருக்கிறவர்கள், சுகம் இருக்கிறவர்கள், ஆலயத்து போகக்கூடிய பலன் இருக்கிறவர்கள் நாம் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். ஆண்டவருடைய ஆலயத்தில் சென்று ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். நீ அப்போ எசேக்கியேல் இருபது பன்னெண்டில் வாசிக்கும்போது, எனக்கு எனக்கும் அவர்களுக்கு ஒரு அடையாளம் இருப்பதற்காக ஓய்வு நாளை நான் அவளுக்கு கொடுத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்போ ஓய்வு நாளை கர்த்தர் நமக்கு மற்றவர் ஜனங்களுக்கும் நமக்கு ஒரு அடையாளமாக இந்த ஓய்வு நாளை கொடுத்திருக்கிறார். இந்த ஓய்வு நாளில் நான் கர்த்தருடைய சமூகத்தில் போய் நாம் ஆராதிக்க வேண்டும். மாத்திரமல்ல, மீகா நாலில் வாசிக்கும் போது கர்த்தருடைய ஆலயத்தில் ஆண்டோட வேதமும் ஆண்டோட வசனமும் இருக்கிறது என்று மீகா சொல்கிறார். இப்போ ஆலயத்தில் ஆண்டோட வார்த்தை இருக்கிறது, ஆலயத்தில் ஆண்டோட வசனம் இருக்கிறது. நீங்கள் எரேமியா மூன்று பதினொன்றில் வாசிக்கும் போது உங்களை ஊரில் ஒன்றும் வம்சத்தை ரெண்டுமாய் தேர்ந்தெடுத்து சீயோனேர வழிநடத்தி என்னுடைய இருதயத்தை மேய்ப்பர்களை உங்களுக்கு கொடுப்பேன், அவர்கள் உங்களை அறிவோடும் புத்தியோடும் மேய்ப்பார்கள் என்று அங்கே நான் வாசிக்கிறோம். அப்போ தேவனுடைய ஆலயத்தில் ஆண்டவர் அவருடைய அவருடைய இருதயத்தை மேய்ப்பர்களை வைத்திருக்கிறார். அந்த மேய்ப்பர்கள் ஆண்டவரிடத்திலிருந்து வார்த்தைகளை கேட்டு வாங்கி உங்களுக்கு கொடுப்பார்கள். அப்போ ஆண்டோடைய ஆலயத்தில், கர்த்தருடைய ஆலயத்தில் ஆண்டோட வேதமும் ஆண்டோட வசனமும் இருக்கிறது. அங்கே போய் நாம் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். அந்த ஆண்டவரை ஆலயத்தில் போய் ஆராதிக்க கூடாதபடிக்கு தடை பண்ண ஒன்று பார்வோனுடைய ஆவி, ரெண்டாவது யெரொபெயாமுடைய ஆவி. யெரொபெயாம் என்ன சொல்கிறார்? இந்த ஜனங்களை நீங்கள் எருசலேமு போனால் நீங்கள் தோய்ந்து போவீங்க, ஆகையினாலே இங்கேயே ஆண்டவர் ஆராதிங்கன்னு சொல்லி ரெண்டு கன்றுக்குட்டிகளை பண்ணி அங்கே வைத்தான். ஒன்றை பெத்தேலும் இனி ஒன்றை தானிலும் வைத்தான். அதுக்காக அந்த கன்றுக்குட்டியை ஜனங்கள் நாடி அந்த கன்றுக்குட்டியாகவே போவார்கள் என்று அங்கே சொல்லப்படுகிறது. இப்போ இன்றைக்கு ஆண்டவரை ஆலயத்தில் சென்று ஆராதிக்க விடாதபடிக்கு பார்வோனுடைய ஆவியும் யெரொபெயாமுடைய ஆவியும் நம்மள் அநேகரே தடை பண்ணுகிறது. அதனால தான் ஆலயத்தை போக நம்ம சோம்பேறியாக இருக்கிறோம். ஆண்டவருடைய ஆலயத்தில் போய் நம்ம உடலோடு ஆராதிக்க வேண்டும். இயேசு சமாரிய ஸ்திரியை பார்த்து சொல்கிறார், எங்கும் பிதாவை தொழுது கொள்ளுங்கிற காலம் வரும், ஆனால் பிதாவை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடு உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும், தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் அப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று பிதாவானவர் விரும்புகிறார் என்று சமாரிய ஸ்திரியை பார்த்து சொல்கிறார். இப்போது ஆண்டவரை ஆவியோடு உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய ஆலயத்தில் சென்று ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும். சபை கூடி வரதில் சிலர் விட்டு விடுகிற போல நீங்கள் விட்டு விடாதீர்கள். அப்போ கர்த்தருடைய ஆலயத்தில் நாம் சென்று ஆண்டவரை நாம் ஆராதிக்க வேண்டியது நம்மேல் விழுந்த கடமையாய் காணப்படுகிறது. இப்போ கர்த்தருடைய ஆலயத்தில் நாம் போக வேண்டும். போகாமல் இருந்தால் நாம் சகரியா பதினான்கு பதினேழில் வாசிக்கும்போது இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தரை தொழுது கொள்ள எருசலேமு வராதவன் மேலே மழை பெய்யாது என்று சொல்லப்படுகிறது. யார் மேலே மழை பெய்யாது? எருசலேமு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள, ஆண்டவர் ஆராதிக்க, ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வராதவன் மேலே மழை பெய்யாது. எந்த மழை பெய்யாது? எசேக்கியேல் முப்பத்தி நான்கு இருபத்தி ஆறில் வாசிக்கும் போது ஆசீர்வாதமான மழை பெய்யும் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு அநேக குடும்பங்களில் தெய்வீக ஆசீர்வாதம் இல்லாத காரணம் ஆண்டோடைய ஆண்டவருடைய ஆலயத்தில் சென்று ஆண்டவர் ஆராதிக்கப்படினாலே, ஆராதிக்க முடியாதபடினாலே, ஆண்டவர் ஆராதிக்க சோம்பேறியாக இருக்கிறபடினாலே அநேகர் சொல்கிறார்கள், நாங்கள் ஆறு நாளும் எங்களுடைய அலுவலகத்துக்கு போகிறோம், ஒரு நாள் தான் எங்களுக்கு லீவ் இருக்குது, அந்த நாளில் நாங்கள் பிக்னிக் போகிறோம், பார்க்கு போகிறோம், பீச்சுக்கு போகிறோம், மாலுக்கு போகிறோம், எங்களுடைய சொந்த கடமைகளை செய்ய வேண்டும், ஆகையினாலே ஆண்டோட ஆலயத்தில் வந்து ஆராதிக்க முடியாது, ஏதோ நாங்கள் டிவியில் பார்த்து கொஞ்சம் ஆராய்ச்சிட்டு அப்படியே போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறார்கள். அப்போ அந்த வேலையை கொடுத்தது யார்?
அந்த தொழிலை கொடுத்தது யார்? ஆறு நாட்கள் வேலை செய்ய பலனை கொடுத்தது யார்? உங்களுடைய பிரயாணங்களை பாதுகாத்தது யார்? அப்போ உங்களுக்கு நல்ல வேலை கொடுத்து, நல்ல வருமானம் கொடுத்து, வேலைக்கு போக வர பலன் கொடுத்து, ஆரோக்கியம் தந்து உங்களை நடத்துகிற ஆண்டவரை நீங்கள் போய் ஆராதிக்காமல் இருப்பீர்களானா அது உங்களுக்கு நன்மை நன்மையாக காணப்படுமா? ஆலயத்து போகாத மேல் ஆசீர்வாதம் தங்காது. ஒருவேளை அங்கே ஆலயத்து போகவில்லை, உங்களை வர வேண்டிய எத்தனை ஆசீர்வாதங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. நியாயமாக வர வேண்டிய எத்தனை நன்மைகள் உங்களை தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. காரணம், நீங்கள் ஆண்டவரை தேடாதபடினாலே, ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து ஆண்டவர் ஆராதிக்க ஆராதிக்காதபடினாலே. என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவ சமூகத்தில் போய் ஆண்டவர் ஆராதித்து பாருங்கள். நீங்கள் ஆராதிக்கும் போது உங்களுக்கு நியாயமாய் வர வேண்டியதான எல்லா நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் உங்களை தேடி வரும். எத்தனையோ நாட்களாக வர வேண்டிய நன்மையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, தடையாக இருப்பது நீங்கள் தேவ சமூகத்தில் செல்லாதது, ஆண்டவருடைய சமூகத்தில் சென்று ஆண்டவர் ஆராதிக்காதது, ஆண்டவரை தேடி ஆலயத்துக்கு போகாததான் காரணம். ஆண்டவர் ஆண்டவருடைய ஆலயத்தில் சென்று ஆண்டவர் ஆராதிப்போமானா தேவன் நம்மை இடங்கொள்ளாமல் இருப்போம் மட்டும் நம்மை ஆஸ்வதிக்க வல்லமை உள்ளவராய் காணப்படுகிறார். நம்முடைய தேவைகளை சந்திக்க வல்லமை உள்ளவராய் காணப்படுகிறார். நம்ம வர வேண்டிய எல்லா நன்மைகளும் வர தர அவர் வல்லவராய் காணப்படுகிறார். இப்போ ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போக வேண்டும். ஆண்டவருடைய ஆலயத்துக்கு நாம் போக வேண்டும். பாருங்கள், நான் வாசிக்கும்போது வேதத்தில் வாசிக்கிறோம், ஆகார குறைவினால் உண்டாகிற பஞ்சமும் இல்லை, தண்ணீர் குறைவினால் உண்டாகிற தாகமும் இல்லை, ஆண்டோட வசனம் கேட்கக்கூடாத பஞ்சம் வரும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ இன்றைக்கு விடலையாக இருக்கிற இந்த நாட்களில் ஆண்டவர் நம்ம ஆராதிக்க ஆண்டோட ஆலயத்தை வராவிட்டால் வசனம் கேட்கக்கூடாத ஒரு பஞ்சம் வர இருக்கிறது. அந்த நாட்களில் நம்ம டிவியிலும் பார்க்க முடியாது, ரேடியோவிலும் கேட்க முடியாது. அந்த அதுக்கு முன்பதாக ஆண்டோட ஆலயத்தில் சென்று ஆண்டோட வார்த்தைகளை கேட்க வேண்டும். ஒருவேளை தாவீதோட வாழ்க்கையில் பாருங்க, தாவீது நாற்பத்தி ஓராம் சங்கீதம் நான்காம் வசனம் சொல்கிறார், முன்னே பண்டை ஆசிரியர் ஜனங்களோட கூட நடந்து கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்தோட தேவாலயத்து போய் வருவேனே. அதை நினைக்கும் போது இப்போ என்னோட உள்ளம் சோர்ந்து போகிறது. நாற்பத்தி ஒன்று ரெண்டில் சொல்கிறார், எப்பொழுது நான் தேவனுடைய சமூகத்தில் வந்து நிற்பேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதுக்கு ஆண்டோடைய ஆலயத்து போகக்கூடாதபடி ஒரு தடை வந்தது. சவுலுக்கு முன்பதாக அவன் ஓடிக்கொண்டிருக்கிறான். அவன் ஊருக்குள்ளே இருக்க முடியவில்லை, காட்டில் வனாந்தரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் ஆராதிக்க போக முடியவில்லை. அவனுக்கு ஒரு ஏக்கம், எப்பொழுது நான் தேவ சமூகத்தில் வந்து நிற்பேன். முன்னே நான் பண்டிகை ஆசிரியர் ஜனங்களோட கூட நடந்து கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்தோடு தேவாலயத்துக்கு போய் வருவேனே. இப்போ எனக்கு தேவாலயத்துக்கு போக முடியலையே. அப்படி உள்ள ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துவிடவே கூடாது. அப்படி வருமானா நான் ஒரு ஒரு நிர்பாக்கியசாலிகளாய் காணப்படுவோம். நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று ஆகிய வருடங்களில் ஆண்டோடைய ஆலயத்தில் வந்து ஆராதிக்க முடியாமல் ஆன்லைனில் ஆராதித்தோம். எவ்வளோ சிரமமாக இருந்தது. அவ்விதமான ஒரு சூழ்நிலை மறுபடியும் வந்து விடக்கூடாது. இப்போ இன்றைக்கு பலன் இருக்கும்போது, ஆரோக்கியம் இருக்கும்போது, சுகம் இருக்கும்போது, சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாக இருக்கும்போது ஆண்டோட ஆலயத்தில் சென்று ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். அப்படி ஆராதிப்போமானா தேவன் நம்மை அளவில்லாமல் ஆஸ்வதிப்பார். நம்ம வர வேண்டிய எல்லா நியாயமான நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் நமக்கு வரும். மாத்திரமல்ல, ஞாயிறு ஆண்டோடைய ஆலயத்தை சென்று ஆராதிப்பது ஆண்டவர் நமக்கு தந்ததான ஒரு நியமமாய் காணப்படுகிறது. நம்மை ஆண்டோடைய சபையில் சேர்த்து வைத்திருக்கிறார். சேர்த்து வைத்த நாம சபையிலிருந்து பிரிந்து போக முற்படக்கூடாது. இப்படி அப்படி போவோம்னா பிரிந்து போகிறோம், தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறான், எல்லா தீமையிலும் தலையிட்டுக் கொள்ளுகிறான் என்று வாசிக்கிறோம். ஆக என்ன, நான் அந்த பகுதிக்கு போக விரும்பல, நான் சபையை விட்டு பிரிந்து போய்விடக்கூடாது, ஆண்டோடைய ஆலயத்தை வராமல் போய்விடக்கூடாது. ஆண்டோடைய ஆலயத்தை வராத மேலே மழை பெய்யாது. நாம் ஆசீர்வாதமான மழையை ஆண்டோடத்தில் பெற்று ஆசீர்வாதமாய் காணப்பட கிருபை தருவாராக. ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். கர்த்தாவே, உமக்கு சொந்த வார்த்தையை கேட்கிற அருமையான உம்முடைய பிள்ளைகளப்பா, ஒருவேளை ஆலயத்து போகாதவளாக வீட்டில் இருக்கிறவளாக இருப்பார்களானா ஆண்டவர் ஆலயத்தில் சென்று உம்மை ஆராதிக்கிறவளாக உம்முடைய பிள்ளைகளை மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு நியாயமாய் வர வேண்டியதானே எத்தனை நன்மைகள் வராமல் தடைபட்டு காணப்படுகிறப்பா, அத்தடைகளை ஆண்டவர் மாற்றி வர வேண்டிய நன்மைகள் ஆசீர்வாதங்கள் கிடைக்கதை உன் இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தர் பார்வோனுடைய ஆவியினாலேயோ யெரொபெயாமுடைய ஆவியினாலேயோ பிடிக்கப்பட்டு காணப்படுவார்களானா இயேசப்பா இருந்து கர்த்தர் உம்முடைய பிள்ளைகள் விடுதலையாக்கப்படத்தக்கதாக ஆண்டவர் இரக்கம் செய்ய வேணும்னு ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை பார்க்கிற கேட்கிற எல்லாருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு மாற்றம் உண்டாகத்தக்கதாக ஆண்டவர் கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அப்பாவுடைய கரங்களை அர்ப்பணிக்கிறோம் இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உம்மை ஆசீர்வதிப்பாராக.